மீனா,
என்ன ட்ரீம் சாங் போயிட்டீங்களா? மிஸ்டர் முத்து வைஃப் மேல இவ்ளோ லவ் வச்சிருக்கீங்க, அப்புறம் எதுக்கு அவங்க கூட சண்டை போடுறீங்க? பாவம் மீனா, நீங்க திட்டினதுக்கு அவங்க எவ்ளோ ஃபீல் பண்ணிருப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சேன், மீனா சமைச்சதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்களான்னு. மீனா சொன்னாங்க நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்கன்னு. அதே மாதிரி டேஸ்டிங் பார்த்த உடனே சொல்லிட்டீங்க. அவ்ளோ லவ் இல்ல.
நீ பாட்டுக்கு போயிட்டல.
நானாவா போனேன்? போக சொன்னீங்க.
நீ சாப்பிட்டியா இல்லையா?
மீனா சாப்பிடவே இல்ல. நான் சாப்பிடும் போதே சாப்பிடுங்கன்னு சொன்னேன். நீங்க வந்தாதான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க.
ஸ்ருதி,
ரொமான்ஸ் நடக்கட்டும் நடக்கட்டும்.
அக்கா, அப்புறம் ஒரு விஷயம், நாளைக்கு எங்க வீட்ல மாப்பிள்ளை விருந்து வைக்கிறாங்க. நீயும் மாமாவும் கண்டிப்பா இதுல கலந்துக்கணும்.
அருண் வீட்ல விருந்தா? சீதா நம்ம ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்கு வர சொன்னா.
நீ போய் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா எல்லாரும் கூட இருந்துட்டு வா. சீதாவை நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லு.
என்னக்கா சீக்கிரம் வர சொன்னல, மாமா இங்க வந்துட்டு இருக்காரா?
அவர் வரமாட்டாருன்னு எனக்கே தெரியுங்க. சீதா, நான் தான் சொன்னேன்ல.
இந்த அப்பளம்லாம் என் மருமக தான் பொரிச்சது.
அது மட்டும் தாம்மா நான் பண்ணேன், மத்ததெல்லாம் அத்தை தான் பண்ணாங்க.
அவ என் மருமக இல்ல, என் மக மாதிரி.
Thank you அத்தை.
ராஜேஸ்வரி அக்கா, இப்படி பாசமா இருக்க மருமகளை எங்கேயுமே பார்த்ததில்ல.
நீ வேற கண்ணு வைக்காத, முதல்ல உனக்கு சுத்தி போடணும்.
அத்தை, உங்களுக்கும் தான் சுத்தி போடணும்.
அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பூசணிக்காய வாங்கி உடைச்சிடுறேன்.